ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம எல்லாருக்கும் மால்தீவ்ஸில் ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் ஒரு யோசனை இருக்கும். நம்ம ஒய்ஃப் இங்கே கூட்டிகிட்டு வரலாம், ஒய்ஃபு குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வந்து இங்கே கொஞ்ச நாள் வச்சுக்கலான்னு தோணும். ரீசெண்டாக கல்யாணம் ஆனவங்களாம் கண்டிப்பாக ஒய்ஃப் கூப்பிட்டு வரணும்னு நினைப்பீங்க. அப்படி கூட்டிகிட்டு வரணும்னா ஒய்ஃப் இங்கே கூட்டிகிட்டு வரதுக்கு எப்படி மால்தீவ்ஸ்க்கு எப்படி கூட்டிகிட்டு வர்றது, என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு சில பேர் தெரியாமல் இருக்கும். அது எப்படி என்ன பண்ணுறதுங்கிறது நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ஒய்ஃப் இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சிங்கன்னா, ஃபஸ்ட் நீங்கள் ஏதோ ஒரு கம்பெனியில் ஒர்க் பர்மிட் வாங்கி தான் இங்கே ஒர்க் பண்ணுறீங்க. அதாவது உங்கள் பாஸ்போர்ட் நம்பரும் ஒர்க் பர்மிட்டில் பாஸ்போர்ட் நம்பர் என்ட்ரி பண்ணி தான் உங்களுக்கு இங்கே ஒர்க் பண்ணுறீங்க. அந்த ஒர்க் பர்மிட் பண்ணுற கம்பெனியில் நீங்கள் முதல்ல ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கணும் அவங்ககிட்ட, அந்த மாதிரி நான் ஒய்ஃப் கூட்டிகிட்டு வர போகிறேன், இந்த மாதிரி ஒய்ஃப் இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சுக்க போகிறேன். அவங்க ஓகே சொன்னாங்கன்னா ஓகே நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு எம்ப்ளாயிக்கும் ஒரு அலோன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி இந்த ஒரு கம்பெனி இத்தனை எம்ப்ளாயிஸ் தான் எடுக்கணும், இத்தனை பேர் தான் இங்கே வச்சுக்க முடியும், இத்தனை டிபெண்டன்ட் தான் வச்சுக்க முடியும்னு ஒரு ஒரு கம்பெனியும் ஒரு கோட்டா மாதிரி கொடுப்பாங்க. இப்போ அந்த மாதிரி உங்கள் கம்பெனிக்கு கோட்டா இருந்துச்சுன்னா ஓகேனா தான் அவங்க கூட்டிகிட்டு வர முடியும். அப்படி உங்கள் கம்பெனி ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க I M twenty one form, I M twenty three ஃபார்ம்லாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க அப்புறம் தான் நீங்கள் டிக்கெட்லாம் போட முடியும். அப்படி சொ அப்படி ஓகே சொல்லிட்டாங்க, என் கம்பெனி ஓகே சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு என்ன பண்ணுறது இப்போ நீங்கள் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஒரு நியூ டேப் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? நியூ டேப் ஓப்பன் பண்ணி இமுகான் டைப் பண்ணுங்க. ஓகேங்களா? மால்தீவ்ஸ் இமிக்ரேஷன் இமுகான் ஓப்பன் ஆகும். இதுதான் அதோட பேஜ். ஓகேங்களா? இமுகா ஓப்பன் பண்ணீங்கன்னா இங்கே லாகின் இருக்குது, ரெஜிஸ்டர்னு இருக்குது. ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் கொடுத்து உங்கள்கிட்ட நீங்கள் இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணல, இமுகால உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லைன்னா ரெஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. ஃபுல் நேம், உங்களோட ஃபுல் நேம் கொடுத்துருங்க. இமெயில் அட்ரஸ்ஸு, நீங்கள் மால்தீவியன்னா இந்தியன்னா இந்தியன், எந்தெந்த கண்ட்ரி அதை போட்டுக்குங்க. எந்த ஐலாண்டில் இருக்கீங்க இப்போது அது போட்டுருங்க. மால்தீவ்ஸ் மொபைல் நம்பரும் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். அதுக்காக மால்தீவ்ஸ் மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. பாஸ்வேர்டு என்ன பாஸ்வேர்டோ பாஸ்வேர்டு கொடுங்க. மறுபடியும் பாஸ்வேர்டு கன்ஃபர்மேஷன் கொடுங்க. கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். அதாவது இந்த இமுகால ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். இந்த இமுகால வச்சு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இதுதான் மால்தீவ்ஸ் இமிக்ரேஷனோட அஃபிஷியல் வெப்சைட். இந்த இமுகா வச்சுருந்தீங்கன்னா தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ இது க்ரியேட் பண்ணிட்டீங்க. இப்போ இது இருக்குது. இப்போது மால்தீவ்ஸில் ஃபஸ்ட்டு இப்போ ஒய்ஃப் எப்படி கூட்டிகிட்டு வர்றது அப்படின்னா, உங்கள் மால்தீவ்ஸுக்கு உங்கள் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வரும்போது என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் ஆஃபீஸில் பேசி கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் டிக்கெட் புக் பண்ணிடுங்க. எந்த டேட்டில் வர போகிறாங்களோ, ஒரு ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் ஒன் வீக் அப்புறம் வர போகிறாங்கன்னா ஃபஸ்ட் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிடுங்க. என்ன உங்களுக்கு எந்த டேட் கன்வீனியன்ஸாக இருக்குன்னு பார்த்து அந்த டேட்டு அது இதெல்லாம் பார்த்து புக் பண்ணிடுங்க. அந்த பிஎன்ஆர் நம்பர், அந்த ஃப்ளைட் நம்பர் அதெல்லாம் இருக்கும். அதை ஃபஸ்ட்டு புக் பண்ணி வச்சுருங்க. ஓகேங்களா? புக் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த இமுகா இருக்குல்ல, இமுகாவில் போய் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் என்னோடய லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ என்னோட லாகின் ஆயிருச்சு. லாகின் ஆன அப்புறம் இங்கே பிஎம்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ விசா கிளிக் பண்ணுங்க. விசா கிளிக் பண்ணி நியூ அப்ளிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா? நியூ அப்ளிகேஷன் பண்ணி இந்த ட்ராப் டவுனில் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த நிறையா விசா டைப் இருக்குது. இப்போ நம்ம விசா எடுக்கல, இப்போ நம்ம ஸ்பான்சர்ஷிப் டிக்ளரேஷன் தான் எடுக்க போகிறோம். ஸ்பான்சர்ஷிப் டிக்ளரேஷனுக்கு ஐஎம் டுவெண்ட்டி ஒன் இருக்கும். இந்த ஸ்பான்சர்ஷிப் டிக்ளரேஷன் ஐஎம் டுவெண்ட்டி ஒன்னு போட்டிருக்கும். இந்த ஸ்பான்சர்ஷிப் டிக்ளரேஷன் ஐஎம் டுவெண்ட்டி ஒன் எப்படின்னா, இப்போ நம்ம ஒர்க் பண்ணுறோம், நமக்கு ஸ்பான்சருங்கிறது நம்ம ஒர்க் பண்ணுற கம்பெனி. அந்த ஸ்பான்சர் ஒர்க் பண்ணுற கம்பெனி பேர் தான் ஸ்பான்சர், நம்ம எம்ப்ளாயர். ஓகேங்களா? அந்த கம்பெனி வந்துட்டு ஒரு டிக்ளரேஷன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த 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 பர்சன் வந்துட்டு எங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களோட ஒய்ஃப், அவங்க வந்து மால்தீவ்ஸ்குள்ளே வராங்க. அவங்க உள்ளே வந்தக்கப்புறம் அவங்க இங்கே இருந்துக்கிட்டே அந்த விசா டிபெண்டன்ட் விசாக்கு அப்ளை பண்ணி எடுத்துக்குவாங்க. இவங்க இந்த இந்த பர்சன் வந்து எங்கள் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறாங்க, இவங்க இவங்களோட ஒய்ஃப் அப்படின்னு ஒரு டிக்ளரேஷன் பண்ணுறாங்க. அந்த டிக்ளரேஷன் வச்சு நம்ம மால்தீவ்ஸ்குள்ளே வந்துக்க முடியும். நம்ம ஒய்ஃபை மால்தீவ்ஸ்குள்ளே கூட்டிகிட்டு வந்துக்க முடியும். நம்ம முதல்ல டிபெண்டன்ட் விசா எடுக்க தேவையில்லை. முதல்ல நம்ம ஸ்பான்சர்ஷிப் டிக்ளரேஷன் எடுத்தால் போதும். அந்த ஸ்பான்சர்ஷிப் டிக்ளரேஷனுக்கு நம்மளுக்கு நைன்டி டேஸ் டைம் தராங்க. நீங்கள் ஏர்போர்ட்டில் வரும்போதே உங்கள் பாஸ்போர்ட்டில் அந்த இமிகிரேஷனில் கிளியர் பண்ணி சீல் வச்சு கொடுத்துருவாங்க. அதிலே இன்னைக்கு டேட் எழுதியிருப்பாங்க, நைன்டி டேஸ் எழுதியிருப்பாங்க. அந்த நைன்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் ஸ்பான்சர்ஷிப் டிக்ளரேஷன்லேருந்து டிபெண்டன்ட் விசாவை மாற்றிக்கணும். அப்படி நீங்கள் மாற்ற தவறிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் பெனால்ட்டியோ என்ன மால்தீவ்ஸ் இமிகிரேஷன் என்ன சார்ஜ் என்ன இருக்கோ அதை பண்ணுவாங்க. நீங்கள் ஒன்ஸ் வரும்போதே மால் டிபெண்டன்ட் விசாவே எடுத்துகிட்டே வர தேவையில்லை, ஸ்பான்சர்ஷிப் டிக்ளரேஷன் மட்டும் எடுத்தால் போதும். அதனால தான் ஃபஸ்ட்டு ஸ்பான்சர்ஷிப் டிக்ளரேஷன் எடுக்கிறாங்க இப்போ. ஓகேங்களா? ஸ்பான்சர்ஷிப் டிக்ளரேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைன்னு கீழே கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ, ஒய்ஃபோட ஃபோட்டோ தேவை. ஒய்ஃபோட ஃபோட்டோ வந்துட்டு மினிமம் ரெசல்யூஷன் டூ ஹண்ட்ரட் டிபிஐயில் இருக்கணும். Forty five mm by thirty M five mm சைஸில் இருக்கணும் ஒய்ஃபோட டிக்ளரேஷன். ஓகேங்களா? ஃபோட்டோ. அடுத்தது application form I M twenty one form இருக்கணும். அடுத்தது copy of passport data page, அதாவது ஒய்ஃபோட பா பாஸ்போர்ட் டேட்டா பேஜ், அதாவது ஃப்ரண்ட் பேஜும் இந்த அட்ரஸ் இருக்க பேஜும் ரெண்டும் ஒரே பேஜில் இருக்க மாதிரி அதை வச்சுக்கோங்க. ஒய்ஃபோட பர்த் சர்டிஃபிகேட் நம்ம ஊரில் வாங்கியிருப்போம்ல, இங்கிலீஷில் இருக்க மாதிரி பார்த்து பர்த் சர்டிஃபிகேட் வாங்கி. ஏன்னா நீங்கள் வெறும் தமிழில் தான் ஹேண்ட் ரைட்டிங் எழுதியிருக்காங்கன்னா இங்கே மால்தீவ்ஸ் இருக்கிறவங்க தான் தமிழில் புரியாது, இன்னும் என்ன எழுதியிருக்காங்கன்னு புரியாது. அதனால் ஒய்ஃப் பேரெல்லாம் இங்கிலீஷில் இருக்க மாதிரி இங்கிலீஷில் இருக்க மாதிரி பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிங்க. அப்புறம் மேரேஜ் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தேவை. நீங்கள் வெறும் கல்யாணம் மட்டும் பண்ணியிருப்பீங்க, நாங்கள் கோயிலில் கல்யாணம் பண்ணோம் இது பண்ணோம், ஆனால் எங்ககிட்ட மேரேஜ் சர்டிஃபிகேட் இல்லைன்னா நீங்கள் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வர முடியாது. ஏன்னா இது இமிகிரேஷன், மால்தீவ்ஸ் இமிகிரேஷன் அவங்களுக்கு ஒரு அஃபிஷியலாக கவர்மெண்ட்லேருந்து கொடுத்த, இந்தியா கவர்மெண்ட்லேருந்து கொடுத்த ஒரு மேரேஜ் சர்டிஃபிகேட் தேவை. ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஒய்ஃப்க்கு நீங்கள் மேரேஜ் சர்டிஃபிகேட் எடுத்துருக்கணும். நீங்களும் உங்கள் ஒய்ஃப் மேரேஜ் பண்ணால் ஒய்ஃப் மேரேஜ் சர்டிஃபிகேட் எடுத்துக்கணும். ஓகேங்களா? அடுத்தது ஒர்க் பர்மிட். உங்களோட ஒர்க் பர்மிட் உங்கள்கிட்ட இருக்கும், அது ஒரு காப்பி வச்சுக்கோங்க. இந்த இவ்வளோ டாக்குமெண்ட் உங்களுக்கு தேவை நீங்கள் ஸ்பான்சர் டிக்ளரேஷன் எடுக்கிறது. இதில் ஃபோட்டோ வந்து உங்கள்கிட்ட இருக்கும், ஒய்ஃபோட ஃபோட்டோ. இப்போ நார்மலாக ஃபோட்டோ தான் இருக்குன்னா அதை நீங்கள் forty five mm by thirty five mm சைஸுக்கு மாற்றிக்கிங்க. கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்குன்னா அது என்ன சைஸோ அது ஆன்லைனில் போய் பார்த்திக்கலாம். இல்லைனா ஃபோட்டோ கடையில் அந்த கடையில் ஏதாவது இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கொடுத்து மாற்றிக்கலாம். இல்லை ஆன்லைன்லேயே கூட நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஐஎம் டுவெண்ட்டி ஒன் ஃபார்ம் வேணும். இப்போ ஐஎம் டுவெண்ட்டி ஒன் ஃபார்ம் என்னன்னு இப்போ பார்க்கலாம்.
ஐஎம் டுவெண்ட்டி ஒன் ஃபார்ம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எங்கேருந்து டவுன்லோட் பண்ணுறது, எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு அதை பார்ப்போம். இப்போ இப்போ ஒரு நியூ டேப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே மால்தீவ்ஸ் இமிக்ரேஷன் அடிங்க. மால்தீவ்ஸ் இமிக்ரேஷன் இருக்கா அடிச்சிங்கன்னா மால்தீவ்ஸ் இமிக்ரேஷன் பேஜ் இருக்குது. மால்தீவ்ஸ் இமிக்ரேஷன் பேஜை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து மால்தீவ்ஸ் இமிக்ரேஷனோட அஃபிஷியல் பேஜ். ஓகேங்களா? இதில் போயிட்டு டவுன்லோட்ஸ்ன்னு இருக்கு பாருங்கள். டவுன்லோட்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வரும். இங்கே வந்துட்டு அந்த ஒவ்வொரு பேஜும் போட்டிருக்கும். இங்கே போத்தி போயிட்டுங்களா, I M twenty one sponsorship declaration form இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நம்ம மால்தீவ்ஸ் உள்ள வர்றதுக்கு ஸ்பான்சர்ஷிப் டிக்ளரேஷன் ஃபார்ம். ஓகேங்களா? இந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. இப்படி தான் இருக்கும் இந்த ஐஎம் டுவெண்ட்டி ஒன் ஃபார்ம். ஓகேங்களா? இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி நீங்கள் இதுலேயே எடிட்டும் பண்ணிக்கலாம், என்ட்ரியும் பண்ணிக்கலாம். இல்லை நான் டவுன்லோட் பண்ணிவிட்டு கையில் எழுதிக்கலாம், கையிலையும் எழுதிக்கலாம். நீங்கள் இதிலேயே எடிட் பண்ணுறது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அதில் ஹேண்ட் ரைட்டிங்லாம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதில் எப்படி ஃபில் பண்ணணும்னா உங்கள் ஒய்ஃபோட பேர், ஓகேங்களா, ஒய்ஃபோட பாஸ்போர்ட் நம்பர், ஒய்ஃபோட நேஷ்னாலிட்டி இந்தியன் அப்படின்னு போட்டுருங்க. டேட் ஆஃப் பர்த்து, டியூரேஷன், இங்கே எவ்வளோ நாள் இருக்க போகிறாங்க டியூரேஷன் அப்படிங்கிறது நீங்கள் சும்மா நைன்ட்டி டேஸ்ன்னு கொடுங்க. நைன்ட்டி டேஸ்க்கு நீங்கள் மாற்றி இருக்க போகிறீங்க. ஓகேங்களா? அடுத்தது பர்பஸ் ஆஃப் ஸ்டே வந்துட்டு ஒன் இயர் டிபெண்ட் அப்படின்னு கொடுத்துருங்க. ஓகேங்களா? அக்காமடேஷன்னா இப்போ நீங்கள் எந்த ஐலாண்டில் இருக்கீங்க, இப்போ நீங்கள் ஒரு ஐலாண்டில் இருக்கீங்கன்னா அந்த ஐலாண்டோட பேர், அந்த வீட்டோட பேர், ஐலாண்டோட பேர் போட்டுருங்க. டேட் ஆஃப் அரைவல், ஏன்னா இதுக்கு தான் முதல்லயே நான் உங்களுக்கு டிக்கெட் புக் பண்ண சொன்னது. ஏன்னா டிக்கெட் புக் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் ஐஎம் டுவெண்ட்டி ஒன் ஃபார்மே ஃபில் பண்ண முடியும். எதுக்கு முன்னாடி ஃபில் பண்ண முடியாது. அதனால தான் உங்களை ஃபஸ்ட்டு டேட் டிக்கெட் புக் பண்ணுங்கன்னு சொன்னது. இங்கே வந்து எந்த டேட்டில் அவங்க வரப்போகிறாங்க அப்படிங்கிறத அந்த டேட்டுங்க ஃபில் பண்ணணும். அது மாதிரி உங்கள் டிக்கெட்லேயே கொடுத்துருப்பாங்க ஃப்ளைட் நம்பர் என்னன்ட்டு. இப்போ ஏர் இந்தியா வந்து A I two sixty five, IndiGo வந்து ஐ ஐஜி அப்படின்னு போட்டு என்னமோ சம்திங் அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும் கரெக்டாக. ஃபில் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்க டீட்டெயில்ஸ், அதாவது அப்ளிகன்ஸ் டீட்டெயில்ஸ் மட்டும்தான் நம்ம ஃபில் பண்ணணும். இந்த டு பி ஃபில்டு பை ஸ்பான்சர்னு பார்த்தீங்களா, ஸ்பான்சர்னு உங்களுக்கு யாருன்னா உங்கள் கம்பெனி தான் உங்களோட ஸ்பான்சர். இந்த பேஜ் வந்து உங்கள் ஸ்பான்சர் ஃபில் பண்ணணும். ஸ்பான்சர் நேம்னா உங்கள் கம்பெனியோட நேம், அதாவது அவங்க ஃபில் பண்ணுவாங்க, அவங்களோட பேர் எழுதியிருப்பாங்க. அவங்களோட இந்த கம்பெனிக்கு ஒரு க ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், இந்த கம்பெனியோட mobile number, organisation name, registration number, name of signee, day designation, இதெல்லாம் அவங்க ஃபில் பண்ணுவாங்க. அவங்களோட சிக்னேச்சர் போட்டு அவங்களோட சீல் வச்சு உங்களுக்கு அனுப்பிச்சுடுவாங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டும் இருந்தால் போதும். இது தேவையில்லை. இது வந்து மால்தீவ்ஸ் இமிக்ரேஷனுக்கு. ஓகேங்களா? இதை ஃபில் பண்ணி வாங்கிக்கோங்க. இது எம் டுவெண்ட்டி ஒன் ஃபார்ம் ஆச்சு. ஓகேங்களா? அடுத்தது நம்மளுக்கு என்ன தேவை? காப்பி ஆஃப் டேட்டா பேஜ், இது உங்ககிட்டே இருக்கும். ஒய்ஃபோட ஃபஸ்ட்டு பேஜும் அந்த ஃபோட்டோ இருக்கிற ஃபஸ்ட்டு பேஜும் அட்ரஸ் இருக்கிற பேஜையும் ரெண்டையும் ஒரே பேஜில் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒய்ஃபோட பர்த் சர்டிஃபிகேட், அடுத்தது மேரேஜ் சர்டிஃபிகேட், உங்களோட மேரேஜ் சர்டிஃபிகேட்டு, அடுத்தது ஒர்க் பர்மிட் ஐடி கார்டு. ஓகேங்களா? இப்போது இந்த பேஜில் வந்துட்டு இப்போ ஐஎம் டுவெண்ட்டி ஒன் பேஜில் வந்துட்டு இங்கே என்ட்ரி பண்ணுங்கள். உங்கள் ஒய்ஃபோட பேர், ஃபுல் நேம் அதில் அப்படியே என்ட்ரி பண்ணுங்கள். ஒய்ஃபோட பாஸ்போர்ட் நம்பர் அதில் அப்படியே என்ட்ரி பண்ணுங்கள். கண்ட்ரி, உங்களோட ஒய்ஃபோட கண்ட்ரி என்ன கண்ட்ரி அதை என்ட்ரி பண்ணுங்கள். ஸ்பான்சர் நேம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், உங்கள் ஸ்பான்சர் நேம் என்னன்ட்டு அது கொடுத்துருப்பாங்க. ஐஎம் டுவெண்ட்டி ஒன் ஃபார்ம் அனுப்பும் போதே அதில் இருக்கும் ஸ்பான்சர் நேம்னு இருக்கும். அதில் அதை பார்த்து கூட நீங்கள் அப்படியே என்ட்ரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
அதுக்கப்புறம் ஸ்பான்சர் நேஷனல் ஐடி அதில் கொடுத்துருப்பாங்க. கலெக்ஷன் பாயிண்ட் என்னன்னா, இப்போ மோஸ்ட்லி நம்ம மா மாலே போய் தான் கலெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். மாலையில் இருக்கிற மாலையில் கலெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஐலாண்டில் இருந்தாலும் அது கலெக்ஷன் பண்ணுறதுக்கான மாலே போக போகிறது கிடையாது. நம்மளுக்கு ஆன்லைன்லேயே இது வந்துடும். அதனால சும்மா மாலைன்னு மட்டும் கொடுத்துங்க. கொடுத்துட்டு அரைவல் டேட் என்னைக்கு நம்ம ஒய்ஃபுக்கு வர போகிறாங்க, டிக்கெட் என்னைக்கு போட்டிருக்கீங்களோ அந்த டிக்கெட் ஓகேங்களா போட்டுட்டு இந்த டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணுங்க. ஃபோட்டோ அப்லோட் பண்ணிவிடுங்க. ஐஎம் டுவெண்ட்டி ஒன் ஃபார்ம், இந்த ஃபார்ம் ஃபில் பண்ண I M twenty one form upload பண்ணிவிடுங்க. ஒய்ஃபோட பர்த் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிவிடுங்க. உங்களோட ரெண்டு பேர்த்தோட மேரேஜ் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிவிடுங்க. உங்களோட ஒர்க் பெர்மிட் அப்லோட் பண்ணுங்க. அப்லோட் பண்ணி சப்மிட்டுன்னு கொடுங்க. சப்மிட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு முதல்லலாம் ஒரு ஒன் வீக் கிட்ட ஆகும் ப்ராசஸ் ஆகி வர்றதுக்கு. ஆனால் இப்போல்லாம் கொஞ்சம் சீக்கிரமே வந்துடுது. ஒரு ஒன் டே எல்லாம் டூ டேஸ்க்குள்ளேயே வந்துடுது. ஒன் டே டூ டேக்குள்ளேயே உங்களுக்கு அது ப்ராசஸ் ஆகி வந்துடுது. உங்களுக்கு அப்படி சப்போஸ் அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணும்போதே மொபைல் நம்பர் கொடுத்தா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. அந்த நம்பருக்கு உங்கள் ஓடிபி வந்திருக்கும் அது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக. அப்போது உங்கள் உங்கள் மொபைல் நம்பரு அந்த இமிக்ரேஷனோட இன்க்ளூட் ஆயிருக்கும். அப்போ அந்த இமிக்ரேஷனுக்கு உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ண உடனே ஒரு மெசேஜ் வரும். அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் அப்ளை பண்ணி கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் உங்கள் அது அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். இந்த மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ணியிருந்தீங்க, அந்த மெசேஜ் வந்து அந்த ஸ்பான்சர் டிக்ளரேஷன் அப்ரூவ் ஆயிருச்சு அப்படின்ட்டு. அது அப்ரூவ்ட் ஆனது எப்படி இருக்கும்னு நான் உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டுறேன். இப்போ இதுதான் என்னோட ஒய்ஃபுக்கு நான் முதல்ல எடுத்தது ஸ்பான்சர்ஷிப் டிக்ளரேஷன். இதுதான் நான் முதல்ல எடுத்தது. இதுதான் என்னோட என்னோட எல்லாமே நான் அப்ளை பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்ளை பண்ணிட்டு இப்போ இந்த மாதிரி அப்ரூவ் ஆயிருச்சுன்னா இந்த டீட்டெயில்ஸ் பக்கத்தில் பிரிண்ட்டுன்னு வந்துடும். இந்த பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்துக்கலாம். ஸ்பான்சர்ஷிப் டிக்ளரேஷன் அப்ரூவல் ஸ்லிப் ஓகேங்களா. இதில் கியூஆர் கோடெல்லாம் வந்துடும். இதெல்லாம் வந்துடும். இதெல்லாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு அப்ரூவ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த அப்ரூவ் ஆன முப்பது டேஸில் நீங்கள் வந்துடணும் இந்தியா மால்தீவ்ஸ்குள்ளே. அவ்வளோதான். நீங்கள் இதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா போதும், உங்கள் ஒய்ஃபு இங்கே மால்தீவ்ஸ்குள்ளே என்ட்ரி ஆகிக்கலாம். ஓகேங்களா. இது மட்டும் இருந்தால் போதும். உங்கள் பாஸ்போர்ட் எடுத்துங்க, இதை எடுத்துங்க. அப்போ வரும்போது தான் அந்த ட்ராவல் டிக்ளரேஷன் போடணும். இமோகோட ட்ராவல் டிக்ளரேஷன் போடணும். அதுவும் போட்டுங்க கரெக்டாக. அது இமோகோட ட்ராவல் டிக்ளரேஷன் என்னென்னா அது ஒன்றும் இல்லை. நீங்கள் வரக்கு முன்னாடி அந்த இமிகோட ட்ராவல் டிக்ளரேஷன் மட்டும் போட்டுருங்க. ட்ராவல் டிக்ளரேஷன் இங்கே இருக்கு பாருங்க. Travel declaration new applicant travel declaration நீங்கள் வர நாள் போட்டால் போதும். நீங்கள் என்னைக்கு வரீங்களோ அன்றைக்கி வந்து பார்த்தா போதும். ட்ராவலிங் டு மால்தீவ்ஸ், ட்ராவல் மால்தீவ்ஸ்க்கு போகிறீங்க, அப்போ மால்தீவ்ஸ்னு போடுங்க. ட்ராவலிங் டு மால்தீவ்ஸ் போட்டு இங்கே ஒய்ஃபோட பாஸ்போர்ட்டை நீங்கள் இது பண்ணீங்கன்னாவே அதுவே ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் டிடெக்ட் பண்ணிக்கும். ஒய்ஃபோட இது பண்ணிட்டு, இல்லைன்னா நீங்கள் மேலோலாம் என்ட்ரி பண்ணீங்கன்னா மேலோலாம் என்ன கண்ட்ரியோ அது கண்ட்ரி என்ட்ரி பண்ணுங்கள்.
பர்பஸ் ஆஃப் விசிட் வந்துட்டு விசிட்டிங் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் அது கொடுத்துருங்க. ஓகேங்களா? பர்சனல் டீட்டெயில்ஸு இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணணும். ஒய்ஃபோடது எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கியூஆர் கோடு மாதிரி ரிஜிஸ்டர் ஆகி வரும். அந்த கியூஆர் கோடு வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த இது ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இது இருந்தால் போதும், நீங்கள் உங்கள் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்துக்கலாம். உங்கள் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நைன்ட்டி டேஸ் டைம் இருக்குன்னு சொன்னேன்ல, நைன்ட்டி டேஸ் டைமுக்குள்ளே நீங்கள் வந்த உடனே எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நைன்ட்டி டேஸ் டைமிங் இருக்குது. அந்த நைன்ட்டி டேஸ்ங்கும்போது ஒரு ஒன் மந்த்துக்குள்ளேயே நீங்கள் ஒய்ஃபுக்கு இன்சூரன்ஸ் எடுத்து, ஒய்ஃபுக்கு மெடிக்கல் எடுத்து நீங்கள் டிபெண்டாக மாற்றிக்கலாம். அது எப்படி இன்சூரன்ஸ் எடுக்கிறதுன்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு போய் பாருங்கள். அது வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை நீங்கள் போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்பான்சர் டிக்ளரேஷன் எடுத்து ஒய்ஃபை இங்கே கூட்டிகிட்டு வாங்க. கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே இந்த நாட்டோட இன்சூரன்ஸ் எடுக்கணும். இந்த நாட்டோடது உங்கள் ஒய்ஃபுக்கு மெடிக்கல்ஸ் எடுப்பாங்க. மெடிக்கல் செக்கப் கண்டிப்பாக எடுக்கணும். இங்கே உங்கள் ஒய்ஃபுக்கு வந்துட்டு ஒரு மூணு டெஸ்ட்டு நாலு டெஸ்ட் எடுப்பாங்க. அந்த மெடிக்கல் எடுத்து நீங்கள் பாஸ் ஆகணும். அது பாஸ் ஆனால் தான் நம்மளே இங்கே இருக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம ஒய்ஃபும் அந்த பாஸ் ஆனால் மட்டும் நம்ம ஒய்ஃபும் இங்கே இருக்க முடியும். அதுக்கப்புறம் அது என்னென்ன ப்ரொசீஜர்னு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணி கேளுங்க. அப்படியே நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தெரிவிங்க எங்களுக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி மால்தீவ்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு நீங்கள் ரிலேட்டடாக வீடியோஸ் உங்களுக்கு அடிக்கடி வந்துட்டு இருக்கும். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நன்றி.